அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். இந்த புடலங்காய் நடவு பண்ணுறதுக்கு இன்றைக்கி இது 50வது நாட்கள் கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் ஆயிருச்சு. இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்றதை பற்றி பார்க்கலான்றதை இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். நம்ம உழவு ஓட்டணும். உழவு ஓட்டினதுக்கான வண்டி நம்மளுடைய வண்டி, அதனால் அந்த வண்டிக்கான காஸ்ட்டு நான் கணக்கு பண்ணல. அதே போல் நான் ஓட்டினேன், அதுக்கான காஸ்ட்டு நான் கணக்கு பண்ணல. இது வரைக்கும் நான் விவசாயத்தில் கணக்கு சொல்ல போகிறது என்னுடைய உழைப்புக்கான பலன். அதாவது ஒரு நாளைக்கு என்னுடைய உழைப்பு ஒரு 100 ரூபாய்க்கு கூட என்னுடைய பங்கு இருக்காதான்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த 100 ரூபாய் மதிப்பு கூட நான் இன்றைக்கி இந்த விவசாயத்தில் நான் போடாமல் தான் இது வரைக்கும் கணக்கு சொல்கிறேன். டீசல் வந்து 3500 ரூபாய்க்கு போட்டு ஓட்டியிருக்கும். அதே போல் வந்து மேட்டுப்பாத்தி அமைக்கிறதுக்காக டிஏபி போட்டோம். அதோடைய காஸ்ட் வந்து இப்போ 1500 ரூபாய். அதுக்கப்புறம் மல்சிங் சீட்டை போட்டுருந்தோம். இது வரைக்கும் 5000 ரூபாய் ஆச்சு. மல்சிங் சீட்டு ஒரு 4000 ரூபாய்க்கு போட்டிருந்தோம், 9000 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நாம் இந்த களைகளை அகற்றுறதுக்காக பவர் ஹீட்டரை கொண்டு களைகளை அகற்றியிருந்தோம். அந்த களைகளை அகற்றுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய்க்கு டீசல் ஊற்றிருக்கோம். அந்த பெட்ரோல் பவர் ஹீட்டருக்கு போட்டு ஓட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் நமக்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மருந்துகள் விட்டிருக்கோம். அதே போல் வந்து ஸ்ப்ரே 2 தடவை பண்ணியிருக்கோம். அதுக்கான காஸ்ட் வந்து ஒரு 3000 4000 இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 15,000 ரூபாய் 50 நாட்களுக்கு 70 சென்ட்டுகளுக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அந்த காஸ்ட்டை நம்ம எந்த அளவுக்கு காஸ்ட்டை குறைச்சி விவசாயம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வந்து மாட்டினுடைய தொழு உரம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு அதிகமான மகசூலை கிடைக்கலாம். இன்றைக்கி கூட நம்ம நேற்றைய தினம் கூட வந்து மாட்டினுடைய தொழு உரம் அடிச்சுட்டு வந்திருக்கோம். அதனுடைய பலன்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 70 சென்ட்டுகளுக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். இன்னும் காய்கள் காய்க்கிறதுக்கு ஒரு 10 நாட்கள் ஆகிடும்ன்றது என்னுடைய கருத்து. இப்போ தான் பந்தல்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு செடிகள். அது மேலே ஏறி படரும் போது தான் வந்து காய்கள் காய்க்கும். அதே போல் அது வரைக்கும் இருக்கக்கூடிய பக்க கிளைகள் அனைத்தையும் அகற்றணும். இந்த விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.